நினைத்த காரியம் வெற்றியடைய வியாழக்கிழமை வழிபாடு இப்படி செய்தால் பலன் நிச்சயம். நினைத்த காரியங்கள் வெற்றியடைய இந்த வியாழக்கிழமை வழிபாட்டை தவற விடாதீர்கள். கைமேல் பலன் நிச்சயம். வியாழக்கிழமை வழிபாடு என்றாலே உங்களில் பலரும் நவகிரக சன்னதிக்கு சென்று குரு பகவானை வழிபடுவீர்கள். ஆனால் வியாழன் அன்று தட்சிணாமூர்த்தியை வழிபட மறந்து விடுகிறீர்கள். ஞானத்துக்கு அதிபதி இவர்தான். சிவபெருமானின் யோக வடிவம்தான் இந்த தட்சிணாமூர்த்தி. பிறை சூடிய தெய்வங்கள் அனைத்தும் சிவபெருமானை பிரதிபலிப்பவை. சில வழிபாட்டில் வரும் தடைகளும் இடையூறுகளும் மனதை பாதிக்கும். தடைகளை களைந்து இடையூறுகளை ஒதுக்கி தள்ளி சிவ வழிபாடு முழுமை பெற இரண்டு சிவ வடிவங்களின் அருள் மிக மிக அவசியம். முதல் வடிவமாக சொல்லப்படுவது அமைதியே உருவான தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தி ரூபம். கடைசி வடிவமாக வழிபடும் சிவ வடிவம் பைரவர். இந்த இரண்டு சிவ வடிவங்களின் துணையோடு தான் சிவனை வழிபடணும். அந்த வகையில் பெரும்பாலும் அனைத்து சிவ ஆலயங்களிலும் தட்சிணாமூர்த்தி பைரவர் இரு சிவ வடிவங்களும் தனித்தனி சன்னதி கொண்டு அருள் பாலிப்பார்கள். தட்சிணாமூர்த்தி பைரவர் இரு வடிவங்களும் தமது தலையில் மூன்றாம் பிறையை சூடியவர்கள். ஞானகுரு என்று அழைக்கப்படும் தட்சிணாமூர்த்தி அமைதியே உருவானவர். சில வடிவங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். இவரை வழிபடும் முறைகள் மிக மிக எளிது. இவரை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் ஞானமும் செல்வமும் வெற்றியும் வந்து சேரும். கர்ம வினைகள் படிப்படியாக நீங்கி மனம் அமைதி பெறும். நினைத்தது அனைத்தும் ஈடேறும். ஞானகுருவாம் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் வெற்றியையும் மனதில் அமைதியையும் பெற்றுவிடுங்கள்.